chennai யில் பணிபுரியும் ஒப்பந்த தூய்மை பணியாளர்களிடம் சம்பளத்தில் 6500 ரூபாய் லஞ்சமாய் கேட்கும் அரசு பெண் அதிகாரியின் செயல் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
chennai யில் உள்ள 4வது மண்டலத்திற்கு உட்பட்ட 47வது வார்டில் தூய்மை பணியாளர்கள் உட்பட கிட்டத்தட்ட 60 பேர் பணிபுரிந்து வருகின்றனர். ஒப்பந்தத்தில் பணிபுரிந்து வரும் இவர்களுக்கு மாதாந்திர ஊதியம் வழங்கப்பட்டு வருகிறது. இவர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் ஊதியத்தில் இருந்து 1500 ரூபாய் முதல் 5000 ரூபாய் வரை லஞ்சமாக தர வேண்டும் என்று அந்த வார்டில் பணிபுரியும் சிஐ அதிகாரி ரமாதேவி பேசும் வீடியோ வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
எழுத்து பாரு. என்ன மூன்று எப்படி இருந்தா
3 ரூபா இருக்குதும்மா, வச்சுக்க. நான் அப்புறமா பார்த்துக்கிறேன். அப்புறமா பார்த்துக்கிறேன். அப்புறமா பார்த்துக்கலாம்.
அப்புறமா இல்லை, நான் சொல்கிறது கேளு.
அதாட்டி நான் கரெக்டாக இது பண்ணிடுறேன். ம் ம் சரி
1ஆம் தேதியிலேருந்து வேலைக்கு வா. இந்த காசு இந்த 1500, இந்த மாதம் இந்த 5000 ரூபாய், 6500 ரூபாய் வந்தால் நான் 1ஆம் தேதியிலேருந்து வேலைக்கு எடுப்பேன். இல்லைன்னா ஆப்சென்ட் போட்டுன்னே இருப்பேன் நான்.
சரி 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 சரி.
அவ்வளோதான். என்னப்பா ஒன்றரை அப்புறமா தரேன். இங்கே வாடா. இது எப்போ கொடுப்பேன் நீ 1500?
இன்னும் 1000 ரூபாய் வாங்கிக்கோ.
ஆ இல்லைடா, டேய், நீ என் புள்ள மாதிரி சொல்கிறேன்டா.
நானே கஷ்டப்படுறேன்.
நான் வந்து என் புள்ள மாதிரி சொல்கிறேன்.
1000 ரூபாய் நான் ரெடி பண்ணி தரேன்.
என்ன உடம்புல
நானே பேங்க்கு புக்கு வைக்க தான் போயின்னு இருக்கிறேன். ரொம்ப திரிஞ்சுன்னு இருக்கிறேன். இந்த அடிப்படையில் ரொம்ப கடமாயிடுச்சுமா வீட்டில் இருந்ததில்ல.
அதுக்கு தான்டா நான் உங்கள் அப்பா பேச்சு கேட்டுக்கின்னு தான்டா நான் சரின்னு சொன்னேன்.
சரிம்மா, நான் தரேன்.
1000 ரூபாய் நாளைக்கு எடுத்துன்னு வந்து கொடு. சத்தியமாடா, எனக்கு 10 ரூபாய் இதுவே இல்லைடா.
சரி
என்ன சாவரேன்டா நான். என் கை காசு போதுமா?
சரி சரி, எடுத்துகிட்டு வரேன்.
நாளைக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டு 1ஆம் தேதியில் வேலைக்கு வா.
சரி சரி. இந்த நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, இது நாளைக்கு தரமாட்டாங்க வீட்டில்.
நீ புதன்கிழமை கொடுப்பியா?
ம் சரி.
எடுத்துட்டு வா. 1ஆம் தேதி வேலைக்கு வரியா?
ஆ, 1ஆந்தேதிக்கு அப்புறம் ஏதாச்சும் சின்ன சின்ன இடமா பார்த்து போட்டு விடுங்கம்மா.
1ஆம் தேதியில் வேலைக்கு 5000 ரூபாய் 31ஆம் தேதி கொடு. 31ஆம் தேதி நீ காசு கையோட வா.
ஆ,
1ஆம் தேதியில் வேலைக்கு வா.
சம்பளம் இருந்தால் தானே எடுத்து கொடுக்க முடியும்.
நான் இல்லை, முடியாதுப்பா, அதெல்லாம் முடியாது, முடியவே முடியாது.
தூய்மை பணியாளர்களிடம் லஞ்சம் கேட்கும் இந்த வீடியோ தற்போது வெளியாகி அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. ஒப்பந்தத்தின் பெயரில் வேலைக்கு வருபவர்களிடம் இதுபோல் பணத்தை வசூலிப்பதாகவும் தூய்மை பணியாளர்கள் புகார் தெரிவித்துள்ளனர். அரசு ஊழியரான ரமாதேவி தூய்மை பணியாளர்களிடம் பணத்தை லஞ்சமாக பெற்றுக்கொள்வது அந்த வார்டின் மாமன்ற உறுப்பினரான மணிமேகலைக்கு தெரியுமா அல்லது தெரிந்தும் மௌனம் சாதிக்கிறாரா என்று பொதுமக்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.